இவ்வாறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கடிதங்கள் அனுப்பப்பட்டு விட்டாலும் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே ஒன்றாக இருக்கிறோம், நாங்கள் ஒன்றாக இருந்து செயல்படுவோம் என்று அறிக்கைகளையும் விடுத்திருக்கின்றார்கள். ஆனபடியால் நாங்கள் இப்பொழுது பேசுகின்ற பொழுது நாங்கள் தனியே எங்களுடைய தேசிய கூட்டமைப்பாக இந்த ஒற்றுமைக்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றோம். எல்லாரும் ஒன்றுபட்டு வேலை செய்ய வேண்டும் சொல்லியிருக்கின்றோம். ஐநா மனித உரிமை பேரவை மட்டுமல்ல, இலங்கை அரசியல் யாப்பில் ஒரு புதிய அரசியல் யாப்பை இலங்கை அரசாங்கம் உருவாக்குவதாக சொல்லியிருக்கின்றது. அந்த விடயத்திலும் நாங்கள் எவ்வளவு தூரத்திற்கு ஒன்றுபட்டு நிற்க முடியுமோ அந்த அடிப்படையில் நாங்கள் ஒன்றுபட்டு எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுப்போம். பொது விடயங்களிலும் அரசுக்கு எதிராக அல்லது அரசு எங்களுக்கு எதிராக செயல்படுகின்ற விடயங்களில் ஒன்றுபட்டு நாங்கள் செயல்படுவதற்கும் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் பகிரங்கமாக குறிப்பிட்டிருக்கின்றோம். அதைத்தான் நான் இப்பொழுதும் மீண்டும் குறிப்பிட விரும்புகின்றேன்.
முறையாக உங்கள் கட்சியினுடைய ஒற்றுமையை நீங்கள் வலுப்படுத்துவதனூடாகவே அடுத்த கட்ட ஒரு தீர்மானத்திற்கு அதை எதிர்கொண்டு சீரான முறையில் அதை பயணிக்க முடியும் என்று கூறுவீர்கள், அப்படித்தானே?
நான் திரு சித்தார்த்தன் அவர்களுடனும் செல்வம் காலையிலும் எடுத்திருந்தார். நாங்கள் முதலில் இந்த மூன்று கட்சிகளும் நாங்கள் தேசிய கூட்ட கட்சிகள், தேசிய கூட்டமைப்பில் இருந்த கட்சிகளோடு நான் பேச இருக்கின்றேன். அதைவிட இந்த மூன்றாவது ஒரு கடிதம் தயாரிக்கப்பட்டது என்ற ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினர்களுடைய ஒரு கருத்து வெளியிலே கொண்டு வரப்பட்டது. அந்த கடிதம் எங்களுக்கு 5ஆம் தேதியே திரு ஸ்ரீதரன் அவர்கள் அந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கின்றார். அந்த ஜூம் கூட்டத்திலே நாங்கள் அப்படி யோசித்தது உண்டு, ஆனால் அந்த கருத்தை நாங்கள் அனுப்பவில்லை என்று சொல்லியிருக்கின்றார். அவர்கள் சம்பந்தமாகவும் அவர்கள் அதை எது சரி என்று அறிய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது அவர்கள் அதிலே கையெழுத்து வைத்ததாக அறிவிக்கின்ற பேர் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த நிர்வாக செயற்குழுவில் இருப்பவர்களும் அவர்களும் என்னை வந்து சந்திப்பதற்கு இருக்கின்றார்கள். அப்பொழுது நாங்கள் முதலாவதாக தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற தலைவர்களோடு பேச வேண்டும். இரண்டாவதாக எங்களுடைய செயற்குழுவிலே இருக்கின்ற உறுப்பினர்கள் 9 அல்லது 10 பேர் இருக்கலாம். ஸ்ரீதரன், கலையரசன், பாராளுமன்ற சாசல்மநாதன் போன்றவர்கள், அவர்களோடு நான் ஒரு கலந்துரையாடல் நடத்த வேண்டும். பிறகு எங்களுடைய செயற்குழுவும் விரைவிலே நாங்கள் கூட இருக்கின்றோம். அதுக்கு பிறகு இப்போ பார்த்தால் 21ஆம் தேதிக்கு பிறகும் இந்த அவசரகால விதிகளும் தடைகளும் கொரோனா வைரஸ் காரணமாக இருக்கின்றது. நாங்கள் வேறு மாற்று வழிகளிலும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுடன் பேசி இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் மட்டுப்படுத்த வேண்டும், ஒற்றுமையை பேண வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபடக்கூடிய தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று நான் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறேன்.
உங்களுடைய கட்சியிலே இருக்கக்கூடிய அங்கத்துவ கட்சிகள் மீது அவர்களும் போர்க்குற்றம் சம்பந்தமாக அல்லது ஒரு இனப்படுகொலை சார்பிலே விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்ல கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
ஆம், அது ஏற்கனவே நாங்கள் இனப்படுகொலை என்பதை முன்னிறுத்தி சர்வதேச குற்றவியல் விசாரணைக்கு அனுப்ப வேண்டும் என்ற பட்சத்தில் சம்பந்தம் கையெழுத்து வைத்திருக்கின்றார்.
இல்ல, உங்களுடைய அங்கத்துவ கட்சிகள் உங்களுடன் இருக்கக்கூடிய டெலோ புளாட் அவர்
அவர்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த எல்லோரும் சம்மதித்துத்தான் அந்த இனப்படுகொலை விசாரிக்க வேண்டும். இனப்படுகொலை மற்றது அரசாங்கம் இழைத்த போர்க்குற்றங்கள், அடுத்தது மனித உரிமை மீறல்கள், அது இனப்படுகொலை முதலாவதாக. அது நாங்கள் இன்னொரு கடிதத்தை போற சந்தர்ப்பத்திலே மனித உரிமை பேரவைக்கு அனுப்புவதில் நாங்கள் எல்லாம் கையெழுத்து வைத்திருக்கின்றோம், 7-8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும். இப்பொழுதும் திரு சம்பந்தன் அவர்கள், திரு கஜேந்திரகுமார் அவர்கள், விக்னேஸ்வரன் அவர்கள் கையெழுத்து வைத்த அந்த கடிதத்திலும் எல்லோரும் நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் அந்த கடிதத்தை கையெழுத்து வைக்க ஆரம்பித்தார்கள். அதனுடைய அதை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும், அது முக்கியம். அதுக்கு எங்களுடைய ஒற்றுமை மிக முக்கியமானது.
இதிலே டெலோ, பிளாட், EPRLF இந்த மூன்று கட்சிகளும் இங்கே இராணுவ துணைக்குழுக்களாக அக்காலகட்டத்திலே செயற்பட EPDP உட்பட செயற்பட்டிருந்தார்கள். ஆகவே இவர்கள் இராணுவத்துடன் அக்காலத்தில் இருந்து இனப்படுகொலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்கள் என்று வைக்கப்படுகிற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறியிருந்தார். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இப்பொழுது நான் அதை பற்றி பேசுவது பொருத்தமில்லை என்று நான் நினைக்கின்றேன். அந்த குற்ற சுமத்தல்கள் எல்லாம் பகிரங்கமாக தேவையில்லை இப்பொழுது. ஏன்னா அதற்கு பிறகு நாங்கள் 10 ஆண்டுகளாக நாங்கள் பல விடயங்களில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்றோம். இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணுவது, அரசுக்கு எதிராக அவைகள் ஒன்றுபட்டு செயல்படுவது, மனித உரிமை பேரவையிலே நாங்கள் ஒன்றுபட்டு செயல்படுவதெல்லாம் கையொப்பங்கள் கூட வைத்து அது இவ்வாறு அமைய வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் அந்த இடத்துக்கு முன்னேறி இருக்கின்றோம். நான் இந்த நேரத்தில் ஒருவரை பற்றியோ அல்லது ஒரு அமைப்புக்கு எதிராக இன்னொரு அமைப்போ இவ்வாறு குற்றங்கள் சுமத்தி எங்களுக்குள் மேலும் பிளவுகளை வலுவடைய செய்வதற்கு நான் ஒரு வார்த்தை சொல்லி அதை அந்த சந்தர்ப்பத்தில் ஈடுபடுவதற்கு நான் விரும்பவில்லை.